மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. ஒரு விவசாயியின் தோல்விக்கும் வறுமைக்கான காரணங்கள் பல இருந்தாலும், அதாவது இந்த இயற்கை சீற்றம், வறட்சி, நீர் இல்லாமல் இருப்பது, உரம் தட்டுப்பாடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு இருந்தாலும், விவசாயிகளோட வறுமைக்கு மிக முக்கியமான காரணமாக நான் பார்ப்பது என்னவென்றால், ஒரு விவசாயி 30 கிலோ எடையுள்ள விதை மூட்டை நெல்லை 1450ற்கு வாங்கி அதை விதைப்பதற்கு, டிராக்டருக்கு உழுவதற்கு, அதாவது மண்ணை உழுவதற்கு டிராக்டருக்கு பணம் செலவு செய்து, பின்பு அந்த விதை நெல் விதைப்பதற்கு கூலி கொடுத்து, அந்த முளைத்த நார்த்தை வளர்ப்பதற்கு உரம், மருந்து, களை எடுக்கிறதுக்கு இது போல பல்வேறு செலவுகளை பண்ணி அந்த நெற்கதிர்களை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கின நெற்கதிர்களை அறுப்பதற்கு இயந்திர செலவுகளும் பண்ணி அந்த நெல்லை வந்து அரசு கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு டிரான்ஸ்போர்ட், அதாவது வாடகை, வண்டி வாடகை, இவ்வளவு செலவும் பண்ணி அந்த மூட்டையை அரசிடம் விற்பனை செய்வதற்கு ஒரு மூட்டைக்கு 35 ரூபா கூலி கொடுத்து ஒரு விவசாயி அந்த மூட்டையை அரசுக்கு விற்பனை செய்யறாங்க. அப்படி விற்பனை செய்யக்கூடிய ஒரு மூட்டையினுடைய எடை அளவு, அதாவது ஒரு விவசாயியிடம் இருந்து அரசு வாங்கும் மூட்டையின் எடை அளவு பாத்தீங்க அப்படின்னா 40 + 800 கிராம், அதாவது 40 கிலோ எடை அளவு விவசாயியிடம் இருந்து அரசு வாங்குறாங்க. 800 கிராம் வந்து அந்த சாக்கோட அளவு. பட் ஆனா இப்ப எல்லா கொள்முதல் நிலையங்களும் அந்த அரசு நிர்ணயித்த எடையை எடுப்பதில்லை. நம்ம அதை பத்தி பிறகு பேசுவோம். அப்படி எடுக்கக்கூடிய மூட்டையோட எடையை பாத்தீங்கன்னா 40 கிலோ எடுக்கிறாங்க. விலை எவ்வளவுன்னு கேட்டீங்க அப்படின்னா 1000 ரூபாய். அதாவது நான் ஒரு விவசாயியாக நான் ஒரு 30 கிலோ எடை உள்ள ஒரு விதை நெல் மூட்டையை 1450 ரூபாய்க்கு வாங்கி அதை விலையை வச்சு அரசுக்கு விற்பனை செய்யும் போது கிட்டத்தட்ட 10 கிலோ எக்ஸ்ட்ரா, அதாவது 40 கிலோ எடையுள்ள பொருளை நான் வந்து கொடுக்கும்போது வெறும் 1000 ரூபாய் தான் ஒரு விவசாயிக்கு கிடைக்குது. ஸோ இதை நான் வந்து ரொம்ப ஒரு விவசாயிகளோட வறுமைக்கான மிக முக்கிய காரணமாக இதை நான் பார்க்குறேன். நன்றி. அனைவருக்கும் நன்றி. Vivasayam Parpom, விவசாயிகளை காப்போம். நன்றி.